வணக்கம். இன்றைய பிரதான தலைப்புகளை முக வாயிலாக அறிந்திருப்பீர்கள். இலங்கையில் புதிய கைத்தொலைபேசிகள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் கைத்தொலைபேசிகள் வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதிக்குள் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்யாத பதிவு செய்யாதவர்களுடைய தொலைபேசிகள் இயங்காது என்ற அடிப்படையில் T R C S L தகவல் தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் விசேட அறிவிப்பொன்று கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை வாழ் உறவுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. எமது நாடு தகவல் தொழில்நுட்பத் துறையில் முன்னேற்றம் கண்ட நாடு அல்ல. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இந்த புதிய சட்டங்கள், பல்வேறு சட்டங்கள் பல்வேறு துறை ரீதியாக கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இந்த தகவல் தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் கொண்டு வரப்படுகின்ற சட்டம் அனைத்து மக்கள் மத்தியிலும் ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கின்றது. எப்படி எங்களுடைய கைத்தொலைபேசிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதா இல்லையா என்பதை எப்படி அறிந்து கொள்வது போன்ற பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றது. அனைத்துக்கும் விடியாக இலங்கை தகவல் தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டிருக்கும் சுற்றறிக்கை ஒன்றின் தமிழாக்கத்தை பார்ப்போம். தமிழாக்கத்தின் பிறகு இதற்குரிய தீர்வுகள் என்ன, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்வது போன்ற ஒவ்வொரு நடைமுறைகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து கடந்து செல்வோம். உதாரணத்துக்கு வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டு இருக்கும் உறவுகள் தாயகம் செல்லும் நேரத்தில் உங்கள் கைத்தொலைபேசிகள் இயங்குமா இயங்காதா என்ற சந்தேகம் கூட இருக்கின்றது. இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஒரு மாதம் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள். அவர்களுடைய கைத்தொலைபேசி இயங்குமா இயங்காதா? இப்படி இலங்கையில் இருக்கும் கைத்தொலைபேசிகள் பதிவு செய்வதற்குரிய ஆயத்த நடவடிக்கைகள் தான் என்ன? இதற்கு பின்னால் இருந்திருக்கும் மர்மங்கள் தான் என்ன? சரி, விடயத்துக்கு வருவோம். T R C S L T R C S L என்றால் இலங்கை தகவல் தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு. இது சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதி கட்டாயமாக்கப்படும் என்ற அடிப்படையில் புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றனர். என்ன சட்டம் என்றால், இலங்கையில் இருக்கும் கைத்தொலைபேசிகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்யாத அனைத்து தொலைபேசிகளும் செயலிழக்கம் செய்யப்படும் என்ற அறிவித்தலை கட்டாயமாக்கி இருக்கின்றனர். அதன் அடிப்படையில் இன்னும் இருப்பது ஒரு சில நாட்களே. பதிவு செய்வதற்கு நீங்கள் ஆன்லைன் வழியாகவே பதிவு செய்து கொள்ள வேண்டாம். இதற்காக நேரடியாக அருகில் இருக்கும் கைத்தொலைபேசி நிலையங்களுக்கு சென்று பதிவு செய்து கொள்ளக்கூடியவர் நபர்கள் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இதற்காக அரசாங்க தகவல் திணைக்களங்களுக்கு சென்று பதிவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை.
ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதிக்குள் ஐஎம்இஐ என்ற இமி நம்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் கட்டாயம் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ள வேண்டாம். முதலாவது உங்கள் கைத்தொலைபேசியில் ஐஎம்இஐ ஸ்பேஸ், மற்றது உங்களுடைய இமி நம்பர், அதாவது ஐஎம்இஐ நம்பர் கிட்டத்தட்ட பதினைந்து நம்பர்கள் வரும். அந்த பதினைந்து நம்பர்களை அதில் நீங்கள் டைப் செய்ய வேண்டாம். அதன் பிறகு ஒன்று ஒன்பது சைபர் ஒன்பது என்ற இலக்கத்துக்கு நீங்கள் சென்ட் பண்ண வேண்டாம். அனுப்பியவுடன் உங்களுடைய கைத்தொலைபேசிகள் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கின்றதா, பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதா அல்லது பதிவு செய்யப்படவில்லையா என்பதை உடனடியாக காண்பிக்கும் உங்கள் கைத்தொலைபேசிக்கு. பதிவு செய்யப்பட்டிருந்தால் பிரச்சனை இல்லை, பதிவு செய்யப்படவில்லை என்றால் தான் பிரச்சனை. இமி நம்பர் ஸ்பேஸ் பதினைந்து டிஜிட் இமி நம்பர் பத்தொன்பது சைபர் ஒன்பது என்ற இலக்கத்துக்கு நீங்கள் சென்ட் பண்ண வேண்டும். அதன் பிறகு பதிவு செய்யப்பட்டிருந்தால் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று வரும், பதிவு செய்யப்படவில்லை என்றால் பதிவு செய்யப்படவில்லை என்று வரும். ஆகவே அதன் பிறகு பதிவு செய்யப்படவில்லை என்றால் அடுத்த கட்டத்துக்கு நகர்வோம். பெரும்பாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்தவர்களுக்கு சர்வீஸ் ஐஎம்இஐ என்று மெசேஜ் வந்திருக்கின்றது. பதிவு செய்யாதவர்களுக்கு நோ சர்வீஸ் என்று வருகின்றது. ஆகவே இலங்கையில் பல்வேறுபட்ட தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு டயலாக், ஈச், மொபிட்டல், ஏர்டெல் என்று கடந்து செல்கின்றது, எரிசலாட் என்று கடந்து செல்கின்றது. பதிவு செய்யப்படாதவர்கள் நீங்கள் அருகிலிருக்கும் கைத்தொலைபேசி நிலையங்களில் சென்று கூட அவர்களின் உதவியை நாடிக்கொள்ளலாம். தெரிந்தவர்கள் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கைத்தொலைபேசியை எடுத்துக்கொண்டால் செட்டிங் சென்று அங்கே எபவுட் போன் என்று இறுதியாக வருகின்றது பாருங்கள். அதில் சென்றால் உங்களுடைய போன் போன் தொடர்பான அனைத்து விவரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய போன் என்ன மாடல், அடுத்தபடியாக உங்களுடைய serial number, I M E number, I M E இரண்டாவது நம்பர் என்ற அடிப்படையில் தொடர்ந்து செல்லும். இன்னும் ஒரு முறை மூலம் இந்த ஐஎம்இ நம்பரை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்டார் ஹேஸ் சைபர் ஆறு ஹேஸ் என்ற அடிப்படையிலும் நீங்கள் இமி நம்பர்களை பெற்றுக்கொள்ளலாம். எளி எளிமையான முறை என்று பார்த்தால் உங்களுடைய செட்டிங்ஸ் சென்று இறுதியாக வருகின்ற எபவுட்ஸ் எபவுட் போன் என்று சென்று அதில் கிளிக் பண்ணினால் அனைத்து விவரங்களையும் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் ஜனவரி இருபத்தி எட்டு தொடக்கம் ஐஎம்இ பதிவு முறையை நடைமுறைப்படுத்தியுள்ளனர். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன் இலங்கை நெட்வொர்க்கில் இணைக்கப்பட்ட அனைத்து சாதனங்களும் தொடர்ந்து செயல்படும். உதாரணத்துக்கு உங்களுடைய டொங்கல் மற்றும் ஐபாட் மற்றும் கம்ப்யூட்டர் போன்ற சாதனங்கள் தொடர்ந்தும் செயல்படும். ஆனால் இந்த திகதியின் பிறகு பதிவு செய்யப்படாத சிம் இயங்கு சாதனங்கள், மொபைல் போன்கள், லேப்டாப்புகள் மற்றும் ஐபேட்டுகள், டொங்குள்கள் இலங்கை நெட்வொர்க்கிலிருந்து வேலை செய்ய முடியாது. TRCSL அனுமதி பெற்ற விற்பனையாளர்கள் மட்டுமே சாதனங்களை வாங்க வேண்டும் என்பதுடன் உங்கள் சாதனங்களில் I M E I அல்லது TRCSL பதிவு செய்யப்பட்டுள்ளதா அல்லது அப்ரூவல் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது கட்டாயம். சாதனத்தை வாங்குவதற்கு முன்பும் வாங்கிய பின்பும் அதனை பரிசோதனை செய்வது ஒவ்வொரு வாடிக்கையாளருடைய கடமையாக இருக்கின்றது. அதன் I M E I எண்ணை சரிபார்க்க பத்தொன்பது சைபர் ஒன்பது என்ற எண்ணுக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்ப வேண்டாம். வெளிநாட்டிலிருந்து சிம் இயங்கு சாதனங்கள் இலங்கை கொண்டு வருபவர்கள் அவற்றை TRCSL பதிவு செய்ய வேண்டியது அவசியம். இனிவரும் காலங்களில், அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இலங்கை வருகின்ற இலங்கை வரும் உறவுகள், வெளிநாட்டிலிருந்து இலங்கை வரும் உறவுகள் கைத்தொலைபேசிகள் கொண்டு வந்தால் நீங்கள் சுங்கத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டாம். இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாட்டுத்துறை, சுங்கத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை ஆகியவற்றின் அனுமதிகள் அனைத்தும் பெற வேண்டாம். அனுமதியில்லாத சாதனங்கள் பயன்படுத்துவது உங்கள் நெட்வொர்க்கில் இணைப்பு பிரச்சினையை ஏற்படுத்தாம். உத்தரவாதங்கள் விற்பனையாளரின் சேவை பெற முடியாது. TRCSL அறிவுறுத்தலின் அடிப்படையில் பதிவு செய்யப்படாத சாதனங்கள் பயன்படுத்துவது சட்ட விதிமுறைகள் மீறும் செயலாகும். உங்களுக்கு பல்வேறு பிரிவுகளின் அடிப்படையில் வழக்குகள் கூட பதிவு செய்யப்படலாம். ஆகவே நீங்கள் பதிவு செய்யாதவர்கள் அருகில் இருக்கும் நெட்வொர்க் தொலைத்தொடர்பு ஆணையகம், குறிப்பாக டயலாக் கம்பெனி என்றால் டயலாக் கம்பெனி மற்றும் ஹச் ஏர்டெல், மொபிட்டல் போன்ற சேவைகள் உங்கள் அருகாமையில் இருந்தால் அவர்களூடாக நீங்கள் இதை ரிஜிஸ்டர் செய்து செய்து கொள்ள முடியும் என்ற அறிவித்தலையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இதே நேரத்தில் அவர்களுடைய வலைத்தள முகவரியில் சொல்லப்பட்ட தமிழாக்கத்தை மட்டுமே உங்களுக்காக தந்திருந்தோம். அதற்குரிய லிங்க் தேவையானவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், சென்று அதையும் ஒருமுறை பார்வையிட்டு கொள்ளுங்கள். இந்த செய்தியூடாக நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கலாம். உதாரணத்துக்கு வெளிநாடுகளிலிருந்து உங்களுடைய வெளிநாடுகளிலிருந்து பெரும்பாலான உறவுகள் தாயகம் செல்லும் நேரத்தில் கைத்தொலைபேசிகள் கொண்டு போய் கொடுப்பது வழக்கம். ஏனென்றால் இலங்கையில் பயன்படுத்தும் கைத்தொலைபேசிகளினுடைய வேகம் மிக குறைவு என்று சொல்லப்படுகின்றது, அதனுடைய தரமும் குறைவு என்று சொல்லப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து தாயகம் செல்லும் உறவுகள் நிறைய கைத்தொலைபேசிகளை புகும்போது கொண்டு சென்று அன்பளிப்பாக கொடுப்பது வழக்கம். ஆனால் அங்கு சென்றவுடன் அங்கிருக்கும் டயலாக் சிம்மோ அல்லது ஏதாவது ஒரு சிம்மை போட்டு பயன்படுத்தும் நேரத்தில் அது ரிஜிஸ்டர் ஆகிவிடும். சிம் போட்டு பயன்படுத்தியது உடனே உங்களுடைய போன் ரிஜிஸ்டர் ஆகிவிடும். சிம் போட்டு பயன்படுத்தாத நபர்கள் உடனடியாக சிம் போட்டு அதை ஆக்டிவ் செய்து கொள்ளுங்கள். ஆக்டிவ் செய்து கொண்டால் உடனடியாக அது ரிஜிஸ்டர் ஆகிவிடும் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது ஜனவரி இருபத்தி எட்டு தொடக்கம். ஏற்கனவே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அடிப்படையில் திடீரென்று ஆட்டோ சாரதிகள் மற்றும் பேருந்து சாரதிகளினுடைய அலங்கார பொருட்கள் அனைத்தும் முழுமையாக நீக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டமும் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. காரணம், நாட்டினுடைய பாதுகாப்பு தன்மையை கருத்தில் கொண்டு இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ஜனவரி இருபத்தி எட்டு தொடக்கம். ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவையாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் சந்திப்போம்.